எல்லாம் வல்ல இறைவனே, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. Maanilam Payanura Channel ஐ பார்க்கும் அன்பானவர்களுக்கு சிவாமாவின் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்லா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவுல இந்து மதத்தையும் இந்து மக்களின் ஆழ்ந்த இறை நம்பிக்கையையும் அவர்களது கோவில்களையும் கோவிலில் கொடிக்கொண்டிருக்கும் இறை திருமேனிகளையும் கண்டபடி பேசும் விமர்சிக்கும் தி திக திமுக போன்ற பொய்யும் புரட்டும் கொலையும் கொள்ளையும் செய்ய துளியும் தயங்காத இயக்கங்களை இன்னும் ஆதரிப்போர் தயவு செஞ்சு அதை விட்டு வெளியில வாங்கன்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். தமிழகம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் மாறித்தான் ஆக வேண்டும். இந்து தர்மத்தின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்போர் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இள நம்மளோட சனாதன தர்மத்தை பத்தி, இந்து தர்மத்தை பத்தி இளைஞர்கள்ட்ட நிறைய பேசுங்க. நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு, எப்படி இருக்கு, எல்லாமே விஞ்ஞானத்தோட சேர்ந்து தான் நம்ம பெரியவங்க வச்சிருக்கிறாங்கிறத தயவு செஞ்சு விளக்கி சொல்லுங்க. அதுக்குன்னு கண்டிப்பா நேரம் ஒதுக்குங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து தவறான பா பாதையில நிறைய வழி நடத்தப்படுறாங்க. இந்த திக திமுக கும்பலாலையும் இந்த சினிமா தமிழக திரைத்துறையை சேர்ந்த சில பேராலையும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம கவியரசர் கண்ணதாசன் போன்றோர் அவங்க அவர் பேசுனதெல்லாம் நம்ம இளைஞர்களுக்கு ரொம்ப நல்லா புரியும், எளிமையா பேசியிருப்பாரு. அத மாதிரி ஒரு காணொலிய நான் இதுக்கு அடுத்த பதிவுல உங்களுக்கு பதிவேற்றம் செய்யறேன். அதையும் வந்து உங்க குடும்பத்தார்கள் எல்லாரிடமும் பகிருங்க. இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து இது வரைக்கும் திமுகவுக்கு வாக்களித்த உங்க குடும்பத்தாரிடம் காட்டுங்கள் என்று மிகவும் பணிவோட கேட்டுக்கிறேன். இனி ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் தாங்காது. அது தமிழகத்து தமிழகத்திற்கு முற்றிலும் நல்லதல்ல என்பதை உணர்ந்து எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் நல்லாட்சி அமைய தமிழகத்திற்கு நல்லது செய்ய யார் வாக்குறுதி? வெற்று வாக்குறுதி அல்ல நண்பர்களே, உண்மையிலேயே நல்லது செய்ய நினைக்க நினைக்கிற இளைஞர்கள் இப்போ களத்துல இறங்கி வராங்க. அவங்கள தேர்ந்தெடுக்கும்படி ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா கண்ணதாசனுக்கு மேல் திருட்டு திமுகவை அறிந்தவர் யாரும் இல்லை. அவர்களோடையே பல ஆண்டுகள் இருந்து அவர்களுக்காக தீவிரமாக நாத்திகத்தை பரப்பியவர். ஒரு கட்டத்தில் ஒரு விபத்து மூலம் அவரை இறைவன் ஆட்கொண்டு காஞ்சி மகா பெரியவரை சந்திக்க வைத்தான். அதுக்கப்புறம் அவர் அர்த்தமுள்ள இந்து மதம் போன்ற புத்தகங்களை எழுதினார். இந்து தர்மத்தை பத்தி நிறைய பேசியிருக்கிறார், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் தேடி பிடிச்சு படிங்க இளைஞர்களே, அதுவும் குறிப்பா தமிழக இளைஞர்களே. ரொம்ப எளிமையா சொல்லியிருப்பாரு, உங்க மனசுல பதிகிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவரோடது ரொம்ப யதார்த்தமான வார்த்தைகளா இருக்கும். அவரோட அனுபவத்தை நல்லா பகிர்ந்திருப்பாரு, அதை கேளுங்க. இதற்கு மேல் அவரை விட திமுக திகாவை எவ்வளவு ஆபத்தானது என்பதை வேறு யாராலும் சொல்ல முடியாது இளைஞர்களே.
அந்த தமிழகத்தில் நல்லாட்சி அமைய நல்லவர்களை தேர்ந்தெடுப்போம். அது நமது தலையாய கடமையாகும். வாழ்க தமிழகம், வாழிய பாரத மணித்திருநாடு. இதற்கு அடுத்தாப்புல நான் வந்து பதிவேத்துற கவிஞர் கண்ணதாசன் அவங்களோட காணொலியை தயவு செஞ்சு பாருங்கள், பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றியும் நல்வாழ்த்துக்களும் நண்பர்களே.